ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஷீலா மீன் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி வச்சிங்கன்னா உங்கள் வீட்டில் எல்லாருமே சாப்பிடுவாங்க. அசைவம் விரும்பாதவங்க கூட இது மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போது ஷீலா மீனை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டோம். புளி தேவையான அளவு எலுமிச்சம்பழம் சைஸ் அளவு எடுத்து வச்சுருக்கேன். அப்புறமா பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் குட்டி குட்டியாக இருக்கும் பார்த்திங்களா வெங்காயத்துலேயே, அது ஒரு 7 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். கறிவேப்பிலை பெருசாக இருக்குன்னு நறுக்கி வச்சுருக்கேன். பூண்டு ஒரு 10 பல்லு நறுக்கி வச்சுருக்கேன். தக்காளி 3 தக்காளி எடுத்திருக்கேன். இதில் பார்த்திங்கன்னா 1 டேபிள் ஸ்பூன் சீரகம், 1 டேபிள் ஸ்பூன் மிளகு, 3/4 டேபிள் ஸ்பூன் வெந்தயம், கடுகு, இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, குழம்பு தாளிக்கிறதுக்கு முன்னாடி எண்ணெய் எதுவும் சேர்க்காம வறுத்துக்கணும். எம்டியாக வறுத்துக்கணும், ஓகேங்களா? இப்போ நான் காமிக்கிறேன் பார்த்தீங்களா, அது மாதிரி எம்டியாக ட்ரையாக இருக்கணும். அதெல்லாம் நல்லா இப்போ வெடித்து வரும் பாருங்கள், அதனுடைய ஸ்மெல்லே கொஞ்சம் நல்லாயிருக்கும். அந்த மாதிரி சமயத்தை நீங்கள் இறக்கிடணும். இது நல்லா பொரிஞ்ச பிறகு இறக்கிட்டு, எப்போவுமே நான்வெஜ் செய்கிறீங்க அப்படின்னா நீங்கள் மண் சட்டியில் குழம்பு வச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். முக்கியமாக மீன் குழம்பு செய்கிறீங்கனாவே மண் சட்டியை எடுத்துக்கிட்டிங்கனாவே நல்லாவே இருக்குங்க. அதுக்கு தான் இப்போ நான் மண் சட்டி எடுத்துக்கிருக்கேன். நான் கோல்டு வின்னர் ஆயில் எடுத்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். உங்களுக்கு நல்லெண்ணெய் வேணும்னாலும் நல்லெண்ணெய் யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை தேங்காய் எண்ணெய் யார் யார் லைக் பண்ணுறாங்களோ அதுக்கேற்ற ஆயில் நீங்கள் சூஸ் பண்ணிக்கணுங்களாம். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சி வந்த பிறகு 1/2 டேபிள் ஸ்பூன் கடுகு ஆட் பண்ணிக்கலாம். இந்த கடுகு நல்லா பொரியணும். கடுகு பொரிஞ்சால் மட்டும்தான் நம்மளுக்கு அந்த டேஸ்ட் இருக்கும். கொஞ்சமாக ஒரு 2 சிட்டிக்கு அளவு சீரகம் சேர்த்துக்கோங்க. இது நல்லா வாசனையை கொடுக்கும், ஜீரண சக்திக்கும் உபயோகமாக இருக்கும். இது ரெண்டும் நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு தான் நம்ம அடுத்து தான் வெங்காயத்தை சேர்க்கணும். வெங்காயம் நறுக்கி வச்சது மொத்தமே சேர்த்துருங்க. சேர்த்துட்டு பொன்னிறமாக வறுக்கணும். அதாவது இந்த பிரியாணிக்கெலாம் வறுக்கிற மாதிரி இல்லைங்க, கொஞ்சம் லைட் பிங்கிஷாக வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஸ்டேஜில் வறுக்கணும். எண்ணெய் நல்லா காஞ்சி வந்த பிறகு தான் நீங்கள் வெங்காயத்தை ஆட் பண்ணணும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அது ஒரு மாதிரி ட்ரை ஆகாமல் ரோஸ்ட் ஆகாமல் ரொம்ப டல்னஸ்ஸாக இருக்கிற மாதிரி இருக்கும், டேஸ்ட்டு கொடுக்காது குழம்புக்கு. அதனால் எண்ணெய் காஞ்சி கடுகு பொரிஞ்சு அந்த சீரகம்லாம் நல்லா பொரிஞ்ச பிறகு தான் நீங்கள் வெங்காயமே சேர்க்குற மாதிரி இருக்கும். இந்த வெங்காயம் சேர்த்த பிறகு என்ன பண்ணுறீங்கன்னா, எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா அந்த பூண்டு, அந்த பூண்டையும் இதில் சேர்த்துருங்க. பூண்டு சேர்த்த பிறகு கறிவேப்பிலை நறுக்கி வச்சுருக்க கறிவேப்பிலையும் இதில் சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி இது மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். இன்னொரு முக்கியமான விஷயம், நீங்கள் எப்போவுமே மண் சட்டியில் குழம்பு செய்கிறீங்கனாவே அடுப்போ இல்லை கேஸோ நீங்கள் சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் இருந்தால் தான் தீயாமல் நல்லா இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி நல்லா கிளறி விட்டாச்சு.
நல்லா இது ரோஸ்ட் ஆகட்டுங்க. ரோஸ்ட் ஆகிட்ட பிறகு தான் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இது கூட தக்காளி சேர்ப்போம். நான் சொன்ன மாதிரி லைட் பிங்கிஷ் வந்திருக்கு பார்த்தீங்களா? இந்த ஸ்டேஜில் தான் நீங்கள் தக்காளி ஆட் பண்ணுற மாதிரி இருக்கும். இன்னும் நம்ம உப்பு சேர்க்கலை. அதனால் என்ன பண்ணலான்னா, சீக்கிரம் நம்ம வெஜிடபிள்ஸ், அதாவது நம்ம சேர்த்துருக்கிற தக்காளி எல்லாம் வேகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் சீக்கிரம் பாயில் ஆகும். இப்போ நீங்கள் உப்பு சேர்த்துட்டு லைட்டாக கிளறி விட்டுட்டு இது மாதிரி நீங்கள் நல்லா மேஷ் ஆகிருக்கும். அந்த ஸ்டேஜில் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, தேவையான அளவு காரம் எடுத்துக்கோங்க. நான் வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் எடுத்திருக்கேன். நம்ம எப்பவுமே வந்து இந்த கடையிலலாம் வாங்குகிற தனியாத்தூள் தனியெல்லாம் சேர்க்கறதில்ல. தனியா, மிளகு, சீரகம், சுக்கு, மஞ்சள் இதெல்லாம் சேர்த்து மொத்தமாக அரைச்சிடுவாங்க. இது எங்கள் அம்மா அரைச்சி கொடுத்த பொடி. அதனால் நான் இந்த பொடியே சேர்த்துக்கிறேன். 1/2 kg Sheila மீனுக்கு 3 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேங்க. இது மட்டும் இல்லாமல் கூடவே வந்து பார்த்திங்கன்னா சக்தி மீன் குழம்பு மசாலா 1 டேபிள் ஸ்பூன் அதை ஆட் பண்ணிக்கிறோம். இது வந்து உங்களுக்கு ஆப்ஷனல் தான். உங்களுக்கு விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க. இல்லை வீட்டு மிளகாத்தூளே போதும் அப்படின்னா நீங்கள் அதோடு ஸ்டாப் பண்ணிக்கலாம். இப்போ இது சேர்த்த உடனே உடனே வந்து நம்ம வாட்டர் ஆட் பண்ணி மீன் இதில் சேர்க்கக்கூடாது. கொஞ்சமாக வந்து நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு இப்போ அந்த மிளகாத்தூளோட ஸ்மெல்லு வந்து ஒரு மாதிரி குழம்பு டேஸ்ட்டு கொடுக்கும். அந்த நான்வெஜ்க்கு தேவையான ஃப்ளேவர் கொடுக்கும். அந்த ஸ்மெல் வர வரைக்கும் நல்லா நீங்கள் வதக்கி விட்டுக்கிட்டே இருக்கணும். எண்ணெய் பிரிஞ்சு இப்போ வரும் பாருங்கள். ஒரு 2 மினிட்ஸ்லேயே உங்களுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். அந்த மாதிரி சமயத்தில் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம ஃபஸ்ட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, மிளகு, சீரகம், வெந்தயம், கடுகு, இது மூணுத்தையும் என்ன பண்ணுறேன்னா மிக்சி ஜார் குட்டி ஜாரில் போட்டு நல்லா பவுடர் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நான் சொன்ன மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு பாருங்கள். நம்ம காரம் எல்லாத்தையும் சேர்த்த பிறகு இந்த ஸ்டேஜில் நல்லா கிளறி விட்டுட்டு இதுக்கப்புறமா என்ன பண்ணுறீங்கன்னா, நம்ம புளி கரைசல் எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை நல்லா அதில் இருக்கிற திப்பி எல்லாம் எடுத்துட்டு கரைச்சி வச்சுருக்கேன். இதை மொத்தமாக நம்ம ஆட் பண்ணிக்கலாம்.
இது ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக உங்களுக்கு குழம்பு கன்சிஸ்டன்சி எவ்வளோ வேணுமோ, இன்னும் கொஞ்சம் தண்ணியாக வேணும்னா நீங்கள் வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு திக்காக வேணும்னா நீங்கள் இப்படியே விட்டுடலாம். எனக்கு வந்து கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணணும், கொஞ்சம் மீன் வந்து ஊறுனா நல்லாயிருக்கும். நம்ம வந்து நைட்டு சாப்பிட போகிறோன்னா மார்னிங்கே குழம்பு வச்சிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். அதுவும் இல்லாமல் உப்பு நம்ம ஆல்ரெடி தக்காளி வதக்கும் போதே போட்டதுனால இப்போ கொஞ்சமாக தான் ஆட் பண்ணியிருக்கேன். இங்கே பாருங்கள், நான் தண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எனக்கு தேவைன்றதுனால ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு தேவைன்னா ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா தேவையில்லை. இப்போ மூடி வச்சிடலாம். இது நல்லா பாயில் ஆகணும். மூடி வச்ச பிறகு பாயில் ஆகினாதான், கொதித்த பிறகு தான் நம்ம ஃபிஷ் ஆட் பண்ணுற மாதிரி இருக்கும். இங்கே பாருங்கள், நல்லா கொதித்து வருது. இந்த சமயத்தில் நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, அரைச்சி வச்ச பவுட்ரை ஃபஸ்ட்டு ஆட் பண்ணிடணும். இந்த பவுடர் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, புளி ஆட் பண்ணியிருக்கோம். மொத்தமே வந்து காரக்குழம்பு மாதிரி வைக்கிறோம் இல்லைங்களா, அதனால் பாடி ஹீட் ஆகக்கூடாதுன்னு வெந்தயம், கடுகு, மிளகு, சீரகம் எல்லாம் நம்ம பவுடர் பண்ணி போடுறோம். முக்கியமான விஷயம், அந்த கவிச்சி ஸ்மெல்லுங்கிறது இதில் வராது. இதை அந்த பவுட்ரை ஆட் பண்ண சொல்ல, அதனால தான் நம்ம இதை ஆட் பண்ணுறோம். இதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு என்ன பண்ணணும்னா, மீன் பீஸ் எடுத்து வாஷ் பண்ணி வச்ச மீன் பீஸ் எடுத்து தனித்தனியாக வைக்கணும். ஒன்றா போட்டோன்னா குழஞ்சி போயிடும். அதனால் தனித்தனியாக எடுத்து ஒவ்வொன்றா வச்சு வச்சு நம்ம அந்த இடத்த ஃபில் பண்ணுறோம். இப்போ நான் வைக்கிறேன் பாருங்கள், அது மாதிரி நீங்கள் தனித்தனியாக எடுத்து வைக்கணும். நான் வந்து வறுக்கிறதா இருந்தால் நீங்கள் இந்த ரவுண்ட் ரவுண்டாக வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, அந்த பீஸ் எடுத்து நீங்கள் வறுத்துக்கலாம். இன்றைக்கி நான் எல்லாமே குழம்பா வச்சுட்டேன். ஏன்னா இன்றைக்கி வீட்டில் டின்னருக்கு பார்த்தீங்கன்னா இட்லிக்கு இது மாதிரி வச்சா தான் நல்லாயிருக்கும். அப்புறம் முக்கியமான விஷயம், ஃபிஷ் வந்து அந்த குழம்புல முங்கி இருக்கணும். அந்த மாதிரி இருந்தால் தான் நமக்கு வந்து அந்த ஜூஸி ஸ்பைஸி எல்லாம் அதில் ஊறி நம்மளுக்கு நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். நம்ம அப்படியே மேலே பாதி கீழே இருந்தால் எல்லா டேஸ்ட்டு கொடுக்காது. எல்லாத்தையும் போட்டுட்டு ஒரு 10 மினிட்ஸ் லோ ஃப்ளேம்லேயே வச்சு நீங்கள் குக் பண்ணால் போதும். எப்போவுமே ஒரு நான்வெஜ் செய்ய போகிறோம் அப்படின்னாவே லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம குக் பண்ணிக்கலாம். அப்போ தான் நம்மளுக்கு டேஸ்ட்டு கொடுக்கும். ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா சுற்றி பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வந்து 10 மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தோம். நல்லா கொதிச்சு இங்கே பாருங்கள், சைடில் எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. ஃபிஷ்ஷும் நல்லா வெந்திருக்கு.
இந்த ஃபிஷ்ஷு வந்து நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. இப்போ இன்றைக்கி காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு கண் பார்வை தான். அதுவும் பார்த்திங்கன்னா 5 வயசு குழந்தையிலேருந்து 6 வயசு 4 வயசுலேயே குழந்தைங்களுக்கு கிட்ட பார்வை, தூர பார்வை இது மாதிரி நிறைய ப்ராப்ளம்ஸில் வந்து விழறாங்க. அதுக்கு முக்கால்வாசி ரீசனே வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு தேவையான சத்து கிடைக்கிறதில்ல. இப்போ இருக்கிற பிள்ளைங்க எல்லாமே நூடுல்ஸ் இது மாதிரி ஃபுட்டு தான் விரும்பி சாப்பிட்றாங்க. அது மட்டும் இல்லாமல் சிக்கன், அதாவது கிரில் சிக்கன், KFC chicken இது மாதிரி சாப்பிட்றாங்க. அந்த மாதிரி பிள்ளைங்களுக்கு நீங்கள் இந்த மாதிரி ஹெல்த்தியாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா விரும்பியும் சாப்பிடுவாங்க, உடம்புக்கும் ஹெல்த்தாக இருக்கும். இது மாதிரி சுவையான மீன் குழம்பு நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.